ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்க நம்மளும் இறைவன்கிட்ட பிரார்த்திக்கலாம். இந்த மந்திரத்தை இரவு நேரத்துல சொன்னா என்ன நடக்கும் என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மந்திர ஜபம் என்பது இறை வழிபாட்டில் மிகவும் சக்தி வாய்ந்தது. மந்திரங்களின் ஒவ்வொரு எழுத்துக்களும் ஒவ்வொரு விதமான ஆற்றல் சக்தி கொண்டவை. இந்த மந்திரங்களை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் குறிப்பிட்ட நேரத்தில் தொடர்ந்து சொல்வதால் நமக்கு எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும். எந்த ஒரு மந்திர ஜபமும் ஒரு லட்சம் முறையை எட்டும் அந்த மந்திரங்கள் உயிர் பெற்றது. அவை கவசம் போல் இருந்து நம்மை காக்க துவங்கிவிடும் என்பது நம்பிக்கை. ஆனால் மந்திரங்களை இரவு நேரத்துல சொல்லலாமா? இப்படி சொல்வதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை இந்த பதிவுல நம்ம தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நம்ம சொல்ல வர்ற விஷயங்கள் புரியும். மந்திர ஜபம் தெய்வீக அருளை பெறுவதற்கும் இறை சக்தியை நெருங்க செல்வதற்கும் ஏற்ற மிக சிறப்பான வழியாகும். ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு விதமான நன்மை கொண்டவை, ஒவ்வொரு விதமான பலனும் தரக்கூடியவை. தங்களின் இஷ்ட தெய்வ மந்திரங்களை பலரும் பல நேரங்கள் கிடைக்கும் போதெல்லாம் சொல்வது உண்டு. இன்னும் சிலர் துன்பங்கள், நிறைய பிரச்சனைகள் இருக்கும் நேரத்தில் மனசுக்குள்ள ஏதாவது ஒரு பயம் தர்ற மாதிரி விஷயம் நடந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம வந்து நம்மளை நம்ம தைரியப்படுத்திக்க நம்ம ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்வோம். அதே மாதிரி காலை மற்றும் மாலை வேளையில் வீட்டில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு நமக்கு தெரிந்த மந்திரங்கள் எடுத்து சொல்வோம். பிரம்ம முகூர்த்த வேளையில் மந்திர ஜபம் செய்வது, கோவில் மற்றும் மலை உச்சியில் அமர்ந்து மந்திர ஜபம் செய்வது என ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பலன்கள் தரும். மந்திர ஜபம் செய்வதற்கு என்று சில முறைகளும் விதிகளும் உள்ளது. எண்ணிக்கைக்கு ஏற்றபடியும் பலன்கள் மாறுபடும் என சொல்வது உண்டு. ஆனால் இரவில் மந்திர ஜபம் செய்வது சரியா? இதனால் நமக்கு நன்மைகள் ஏற்படுமா அல்லது தீமைகள் ஏற்படுமா? எந்த தெய்வத்திற்குரிய மந்திரத்தை நாம் இரவில் சொல்ல வேண்டும்? எந்த மாதிரியான மந்திரங்கள் எந்த முறையில் நாம் சொல்ல வேண்டும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இரவு நேரத்துல மந்திரங்களை சொல்வதால் எந்த மாதிரியான ஆபத்தான விளைவுகள் ஏற்படும் என்பதை முக்கியமா நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். பொதுவா மந்திரங்கள் யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் பீஜ மந்திரங்கள், அக்ஷரங்கள் போன்ற அதிசக்தி வாய்ந்த மந்திரங்களை குரு ஒருவர் மூலமாக கற்றறிந்து அதன் பொருள் உணர்ந்து தீட்சை பெற்றுதான் ஜெபிக்க வேண்டும். ஒருவேளை இந்த மந்திரங்களை நாம சொல்லும் பொழுது அதில் பிழை ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. அதனால் நமக்கு எதிர்மறை விளைவுகள் தான் ஏற்படும். இவற்றால் பெரும் ஆபத்துகளும் தெய்வங்களின் கோபத்திற்கு கூட ஆளாக நேரிடும். சாஸ்திர முறைகளின்படி மந்திரங்களை ஜபம் செய்வதற்கு இரவு நேரம் ஏற்றது கிடையாது. இரவில் செய்யப்படும் மந்திர ஜபத்திற்கு எந்த ஒரு பலனும் நமக்கு கிடையாது. அதனால் பொதுவாக நம் மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுது நம்முடைய உடலிலும் மனதிலும் ஒரு விதமான அதிர்வலைகள் ஏற்படும். தெய்வீக சக்தி நமக்குள் ஊடுருவதை உணர முடியும். இது பகலில் ஏற்படும் பொழுது நன்மைகளை தரும். ஆனால் இரவு நேரத்தில் ஏற்படும் இந்த இது போன்ற அதிர்வலைகள் நம்முடைய தூக்கத்தை பாதிக்கும். அதே போல் மந்திர ஜபம் செய்த பிறகு தூங்கி விடுவதால் தெய்வீக அருள் நமக்கு கிடைக்காமல் போய்விடும். இரவில் நேரத்தில் வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படி என்று பார்த்தோம் என்றால் இரவில் வந்து காளி தேவிக்கு உரிய மந்திரங்களையும் வழிபாட்டினை மட்டுமே இரவு நேரத்தில் மேற்கொள்ள வேண்டும். அதிலும் ஓம் கிரீம் காளிகாயே நமக, ஓம் கிரீம் காளிகாயே நமக என சக்தி வாய்ந்த மந்திரத்தை இரவு நேரத்துல சொல்லலாம். ஆதிசக்தியின் மிகவும் சக்தி வாய்ந்த வடிவமானவங்க தான் காளி தேவி. காளியை வழிபடுவதால் நெருக்கடிகளில் இருந்து விடுபட முடியும். மகிழ்ச்சி, செல்வ வளம் ஆகியவை கிடைக்கும். தீய சக்திகளிலிருந்து நம்மை காளி தேவி காப்பார். காளி தேவியை வழிபடுவதற்கு வெள்ளிக்கிழமை மற்றும் நள்ளிரவு நேரம் மிகவும் ஏற்றதாகும். மற்ற தெய்வங்களுக்கு இரவு நேரத்தில் நம்ம மந்திர ஜபம் சொல்லாமல் இருப்பது நல்லது. இரவு நேரத்துல நம்ம மந்திரங்கள் சொல்ல வேண்டிய தெய்வம் என்று பார்த்தோம்னா காளி தேவி மட்டும்தான். அதே மாதிரி நீங்க வந்து எப்போ நீங்க மந்திரங்கள் சொ-, சொன்னாலும், இப்ப நீங்க வீட்டு பூஜை அறையில மந்திரங்கள் சொன்னாலும் சரி, அல்லது பிரம்ம முகூர்த்த நேரத்துல மந்திரங்கள் சொன்னாலும் சரி, அல்லது தெய்வத்திற்கு மந்திர ஜபத்திற்குன்னு தனியா ஒரு நேரத்தை ஒதுக்கி நீங்க மந்திரங்கள் சொன்னாலும் சரி, எவ்வளவு முறை சொன்னாலும் சரி, மந்திரங்கள் சொல்லி முடித்த பிறகு யாரிடமும் பேசாமல் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. மந்திரத்தை சொல்லி முடிச்ச பிறகு அந்த தண்ணியை குடிச்சிருங்க. ஏன்னா அந்த மந்திரத்தின் சக்திகள் நமக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இரவு நேரத்துல எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும், எந்த மந்திரத்தை இரவு நேரத்தில் சொன்னால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், எந்த மந்திரங்கள் இரவு நேரத்தில் சொல்லக்கூடாது என்பதை இந்த பதிவுல தெளிவா பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். வேற ஒரு வீடியோல வேற பதிவை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.